வணக்கம் நண்பா, இன்னைக்கு clash of clansல நம்ம ஹாக் ரைடர் அட்டாக் அப்புறமா வார் அட்டாக் தான் வந்து பார்த்தீங்கன்னா பண்ண போகிறோம். ஸோ வாரில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க எட்டு ஸ்டார் தான் அடிச்சிருக்கானுங்க. பட் நாம வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு ஸ்டார்ஸ் அடிச்சாச்சு. கண்டிப்பாக இந்த வாரம் நம்ம ஜெயிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு ஹோப் இருக்குது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய பேஸ். எனக்கு என்ன காட்டுது? ஸோ மேலெல்லாம் ஃபுல்லாக அடிச்சு நொறுக்கிருக்கீங்க. ஸோ எனக்கு வந்துட்டு பதினேழாவது இடத்துல இருக்கக்கூடிய பேஸ் காட்டுதா? சாரி, பதினஞ்சாவது இடத்துல இருக்கக்கூடிய பேஸ் காட்டுது. இந்த பேஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஸோ அட்டாக் பண்ணவங்க ஒரு ஸ்டார் கூட அடிக்கல. ஸோ யாருன்னு தான் தெரில, பார்க்கல கரெக்டாக. சரி ஓகே நண்பர்களே, இப்போ வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம்னா hog rider attack. So hog rider attack பண்ணிவிட்டு, ஹாக் ரைடர் வந்துட்டு நான் பெருசாக மொத்தமாக ஹாக் ரைடர் எடுத்துகிட்டு போய் நான் அட்டாக் பண்ணது கிடையாது. ஸோ ஃபஸ்ட் டைம் பண்ணுறேன், எப்படி வருதுன்னு பார்ப்போம். ஸோ இந்த பேஸ் தான் நம்ம அட்டாக் பண்ண போகிறோம் வாரில். ஸோ இது கொஞ்சம் ஈஸியாக தான் தெரியுது, பதினஞ்சாவது இடத்துல இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம ஹாக் ரைடர் அட்டாக் வந்துட்டு வாரில் பண்ணக்கூடாது. ஏன்னா வாரில் வந்துட்டு ஹாக் ரைடர் அட்டாக்லாம் வந்து செட் ஆகாது, டிராகன் அட்டாக் தான். பட் ஹாக் ரைடரை வச்சு நான் சும்மா உங்களுக்கு நார்மல் அட்டாக் பண்ணி காட்டுறேன் எப்படி பண்ணுறது. நான் பண்ணதில்லை. ஸோ நானே இனிமேல் தான் கற்றுக்க போகிறேன், ஓகேவா? ஸோ கரெக்டாக வந்துட்டு எப்படி இறக்கி விடணும், எப்படி இறக்கி விட்டால் அது டிஃபென்ஸ் மட்டும் தான் ஃபஸ்ட் அட்டாக் பண்ணும்ல. ஸோ அதெல்லாம் நோட் பண்ணி தான் விளாடணும். கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பேஸாகவே நம்ம பார்க்கலாம். ஏன்னா ஃபஸ்ட் டைம் எடுத்தோடனே கொஞ்சம் வீக்கான பேஸில் அட்டாக் பண்ணோம்னா நமக்கு அதுவே பழகிரும். எடுத்த உடனே ஸ்ட்ராங்கான பேஸ்க்கு போயிட்டோம், ஆ இது ஓகே, இது கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இருபத்தோரு கப் இருக்குது நம்மக்கிட்ட. பணமெல்லாம் நம்ம நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. ஓகே, ஸோ இப்போ இந்த ஹாக் ரைடரை வச்சு எப்படி இந்த பேஸை அடிக்க போகிறோங்கிறது தான் எங்கள் மேட்ரு. ஸோ சுற்றி முற்றியும் வச்சுருக்கானுங்கப்பா, விசா டவரு, அந்த டவர், இந்த டவருன்ட்டு எங்கே பார்த்தாலும் பயமாக தான் இருக்குது இறக்கி விட்றதுக்கு. நாற்பது ஹாக் ரைடர்ஸ் இருக்காங்க. ஓகே, இந்த மாதிரி பிரித்து பிரித்து ரெண்டு ரெண்டு ரெண்டாக இறக்கி விட்றேன். ஓகே, ஸோ இந்த விசா டவருக்கே கிட்டத்தட்ட இத்தனை பேர் செத்துட்டானுங்களேடா. ஹாக் ரைடருக்கு ஹெல்த் ரொம்ப ரொம்ப கம்மிங்க. ஸோ நம்ம எதிர்பார்க்கறத விடவே கம்மியான ஹெல்த்தை கொண்டு வந்தால் ஹாக் ரைடர். ஒம்பது விசா சாரி ஒம்பது ஹாக் ரைடரு ஒரு விசா டவருக்கே முடிஞ்சிட்டானுங்க. Because அங்கே பவராக இருந்துச்சு வெப்பன்ஸ் எல்லாம். ஸோ இந்த பக்கம் நம்ம இறக்கி விட்டு பார்க்கலாம், வேறு பக்கம் நம்ம ட்ரை பண்ணலாம். அந்த பக்கம்லாம் விசா டவரை பார்த்தா தாங்க எனக்கு பயமாக இருக்குது. ஏன்னா இவனுங்க வேறு கொத்து கொத்தாக இறங்குவானுங்க. விசா டவர் ஒரு இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் லைஃப் குறையும். போட அப்படி அங்கே ஒரு ரேஞ்சு ஸ்பெல்லை போட்டு விடு. ஓகே, ஸோ அந்த ரேஞ்சு ஸ்பெல்லை போட்டு எவ்வளோ நேரம் அது தாக்கு பிடிக்குதுன்னு பார்க்கலாம். ஓகே, முடிஞ்சுதா முடிஞ்சுதா? ஆஹா, கொஞ்சம் தூரம் தாங்க அங்கே வரைக்கும் போயிருக்காங்க. ஸோ இன்னொரு ரேஞ்சு ஸ்பெல் அங்கே போட்டு விடலாமா? ஆஹா, லைஃப் குறைஞ்சிருச்சு எல்லாருக்குமே. ஸோ இந்த பக்கம் நான் கொஞ்சம் இறக்கி விட்ருக்கேன் மறுபடியும். ஸோ இங்கே எங்கே ரேஞ்சு ஸ்பெல் போடுறதுனே எனக்கு தெரிய மாட்டேங்குதுங்க. ஸோ இவங்க ரேஞ்சு ஸ்பெல் போட்டால் அங்கே உள்ளே வருவானுங்களா இல்லை வெளியே போயிடுவானுங்களானே தெரிய மாட்டேங்குது. ஓகே, அடுத்த ரேஞ்சு ஸ்பெல் அந்த வாலில் சென்டரில் போட்டு விட்றேன். போடுறான் அப்படி ரேஞ்சு ஸ்பெல்ல. ஓகே, முடிங்கடா முடிங்கடா முடிங்கடா, முடிச்சிருங்கடா, கஷ்டப்பட்டாவது முடிச்சிருங்கடா அந்த விசா டவரை. ஆஹா, அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே செத்துட்டானுங்க. இன்னும் மூணு பேர் தான். ஐயோ, நமக்கு அட்டாக்கே பண்ண தெரிலையே. வெறும் முப்பத்தோரு பர்சன்டேஜ் தான் அடிச்சிருக்கோம். எல்லா ஹாக் ரைடரும் காலி. அட பாவிகளா டே, உங்களை நம்பி வந்ததுக்கு இப்படி ஏன்டா டே. சரி விடுங்க. ஸோ நமக்கு வந்துட்டு ஃபஸ்ட் டைம் அட்டாக் பண்ண தெரியல. ஸோ நான் வந்துட்டு ஹாக் ரைடர் நாற்பது ஹாக் ரைடர்லாம் வச்சு அட்டாக் பண்ணதே கிடையாது. ஸோ அதனால தான் வந்துட்டு எனக்கு என்னமோ தெரியலையா என்னமோ. ஆனால் கரெக்டாக அட்டாக் பண்ணால் ஹாக் ரைடரை வச்சு விளாட முடியும். ஸோ இன்னொரு அட்டாக்குமே பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி ட்ராகன் எடுத்துக்கலாம். வாருக்கு நமக்கு ட்ராகன் தேவை. ஸோ அதனால் ட்ராகன் எடுத்து வச்சுக்கிட்டேன். ஸோ அதே மாதிரி ஃபுல்லாக லைட்னிங் ஸ்பெல்லாகவே போட்டு விட்டுறலாம். ஸோ இது வேண்டாம் நமக்கு, அதை ரேஞ்ச் ஸ்பெல் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராகனுக்கு செட் ஆகாது. ஃபுல்லாகவே லைட்னிங் போட்டேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மறுபடியும் ஹாக் ரைடரை வச்சு தான் அட்டாக் பண்ண போகிறோம். நான் வந்துட்டு ஒரு பத்து பதினஞ்சு அட்டாக்காவது ஹாக் ரைடரை வச்சு பண்ணணுன்ட்டு இருக்கேன். அப்போ தான் ஹாக் ரைடர் நமக்கு ப்ராக்டிஸ் ஆவாங்க, எப்படி அந்த இறக்கி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அந்த விஷயமே தெரியும். ஸோ இது நாள் வரைக்கும் நாம பார்பேரியன்ஸு, ஜெயிண்ட்டு, பெக்கா வரைக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கு. பெக்கா வரைக்குமே நான் எடுத்து மூணு ஸ்டார் அடிப்பேன். ஆனால் ஹாக் ரைடர்ஸை வச்சு மூணு ஸ்டார் அடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. ஓகே, இது கொஞ்சம் ஸ்ட்ராங்கான பேஸ் தான். பட் எதுவுமே மேக்ஸ் பண்ணல, எந்த எந்த ட்ரூ என்ன பில்டிங் எதுவுமே மேக்ஸ் பண்ணல. எல்லாம் ஃபஸ்ட் லெவல் செகண்ட் லெவல் தான் இருக்குது. ஸோ இந்த பேஸாவது நாம் இந்த பேஸில் ட்ரைனிங் பண்ணலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹாக் ரைடர் இறக்கி விட்டாச்சு. எல்லாமே தேர்ட் லெவல் ஹாக் ரைடர்ஸ்னு நினைக்கிறேன், ஃபோர்த் லெவல். ஸோ எல்லாமே fourth level hog riders. So அவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஹாக் ரைடரே போன பேஸ் தோத்துட்டானுங்க. ஓகே, ஸோ அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் இறக்கி விட்றேன். ஸோ அப்படி இறக்கி விட்றதன் மூலமாக கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணலாம்னு நினைக்கிறேன். பட் இந்த பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த டிஃபென்ஸுமே மேக்ஸ் பண்ணல பெருசாக. ஸோ அதனால தான் ஈஸியாக ஜெயிக்க முடியும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். பாருங்கள், நான் என்ன ரேஞ்ச் ஸ்பெல்ல யூஸ் பண்ணல. அப்போவும் இவ்வளோ ஹாக் ரைடர்ஸ் பேலன்ஸ் இருக்காங்க. சிம்பிளாகவே முடிச்சிட்டான்னு நினைக்கிறேன். யா, ஸோ அவ்வளோதான், டிஃபென்ஸ்லாம் காலி. இன்னும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ரெண்டு ஹாக் ரைடர் பேலன்ஸ் இருக்காங்க, அவங்களே இறக்கி விட்டாச்சு. ஸோ சுற்றி டிஃபென்ஸ்லாம் காலிங்க. ஸோ அந்த பார்பரன் கிங்கு அவனும் ஃபோர்த் லெவல் தான், அதையும் ஈஸியாக முடிச்சிட்டானுங்க. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது டவுனாலையும் முடிச்சிட்டானுங்க. ஓ, இது ஈஸியாக இருக்குங்க. ஸோ டிஃபென்ஸில் எதுவுமே மேக்ஸ் பண்ணாத காரணத்தினால ஈஸியாக ஜெயிச்சிட்டோம். ஆனால் ஒரு வேளை எல்லா டிஃபென்ஸுமே தரமாக வச்சுருந்தான் அப்படின்னா செத்துருப்போம் தான் நினைக்கிறேன். போடு. ஸோ எல்லாத்தையும் முடிச்சாச்சுன்னு நினைக்கிறேன். அந்த பக்கம் இந்த பக்கம் எல்லா பக்கமும் காலி. ஸோ ரேஞ்ச் ஸ்பெல்லி சும்மா போட்டு வேஸ்ட் பண்ணிடலாம். Because நம்ம ட்ராகனுக்கு வந்துட்டு இதுதான் எடுக்கணும். ஸோ அதனால் எல்லா ரேஞ்ச் ஸ்பெல்லையும் இங்கே நான் யூஸ் பண்ணிடுறேன். ஏன்னா ட்ராகனுக்கு வந்துட்டு லைட்னிங் தான் செட் ஆகும். முடிச்சிடு முடிச்சிட்றா முடிச்சுட்றா ஹாக் ரைடர்ஸ். இன்னும் இதே தான், இன்னும் ஒன்றே ஒன்று தான் அடி, அவ்வளோதாங்க. ஸோ முடிச்சிட்டானுங்களா? என்னங்க இது பில்டர் ஹட்டா? ஓகே, அதையும் முடிச்சிட்டானுங்க. சூப்பர். ஸோ இவ்வளோ சிம்பிளாக வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்டார் அடிக்கிறானுங்க. போன அட்டாக் என்னடான்னா, ஸோ இந்த அட்டாக்கில் டிஃபென்ஸ்லாம் இல்லை, மேக்ஸ் பண்ணாத காரணத்தினால எப்படியோ. ஆஹா, ஷேடோ கிங் அப்படிங்கிறவர் நமக்கு டிராகன் டொனேட் பண்ணியிருக்காரு. ரொம்ப நன்றி ப்ரோ. நான் வாரில் எந்த பேஸ் அட்டாக் பண்ணணும் சொல்லுங்கள் ப்ரோ. ஷேடோ கிங்கா? ஸோ ஷேடோ கிங் எத்தனாவது இடத்துல இருக்கிறாரு? ஷேடோ கிங் டுவெல்த்து பிளேஸில் இருக்கார். அவருக்கு டுவெல்த்து பிளேஸில் எல்லாமே தரமட்டமாக்கிட்டானுங்க. நைன்த் பிளேஸில் அந்த ஒரு டவுன் ஹால் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணாமல் இருக்குது. ஸோ அதனால் நான் அட்டாக் பண்ண சொல்லி போட்டுடுறேன். ஷேடோ கிங் ப்ரோ நைன்த் பிளேஸில் இருக்கக்கூடிய அட்டாக் பண்ணுங்கள், அந்த பேஸ் அட்டாக் பண்ணுங்கள், நைன்த்து பேஸ் அட்டாக் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போட்டு விட்டுறலாம். ஸோ இந்த மாதிரி தான். ஸோ கொஞ்சம் அப்படியே கேட்டு விளாண்டிங்கன்னா எப்படி ஷேடோ கிங் ப்ரோவில் கேட்குறாரு பார்த்தீங்களா, இந்த மாதிரி நிறையா பேர் கேட்டு விளாண்டிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்குள்ளே டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் தான் வந்து நீங்கள் இந்த பேஸ் அட்டாக் பண்ணணும்னு சொல்லலை, ஆனால் டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இவர் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மேக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. அந்த வாலெல்லாம் கொஞ்சம் மேக்ஸ் பண்ண வேண்டியது இருக்குது. இந்த ஆர்ச்சர் டவரை தூக்கி வெளியே வச்சுட்டு பவர்ஃபுல்லாக இருக்கிறதெல்லாம் உள்ளே வச்சிருக்கலாம். பட் இவர் மாற்றி வச்சிருக்காரு. ஸோ கொஞ்சம் அப்படியே கவனிச்சுக்கோங்க ப்ரோ உங்கள் பேஸை. ஷேடோ கிங் ப்ரோ கொஞ்சம் பேஸ் நீங்கள் டெவலப் பண்ணணும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இது யாரோடதுரா? ஆ, இதுதான் அந்த நைன்த்து பேஸு. ஸோ வெறும் ஏழே பர்சன்டேஜ் தான் வாங்கியிருக்காரு நிகலேஸ் அப்படிங்கிறவர். ஸோ இந்த பேஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பவர்ஃபுல்லாக தாங்க இருக்குது. ஆனால் நம்ம ஷேடோ கிங் அட்டாக் பண்ணிடுவாருன்னு நான் நம்புகிறேன். ஸோ வாருடைய ரிசல்ட்டெல்லாம் நாளைக்கு காட்டுறேன், ஓகேங்களா? ஸோ நாளைக்குள்ளே நம்ம டவுன் ஹால் நைன் போயிடுவோம். ஸோ கண்டிப்பாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு வாரில் என்னென்னலாம் நடந்துச்சு, நெக்ஸ்ட் வார் என்ன ஆகுது, அப்புறம் டவுன் ஹால் நைன் நான் வந்துட்டு அதை பற்றி சில விஷயங்களும் ஷேர் பண்ணுறேன். ஓகே நண்பர்களே, இப்போது ரெண்டு அட்டாக்குமே முடிச்சாச்சு. அடுத்தது ட்ராகன்லாம் இருந்துச்சுன்னா நம்ம வார் அட்டாக் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ ட்ராகன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஆகிட்டுருக்கு. ஸோ இப்போ இந்த ட்ராகன்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு அடுத்தது வந்துட்டு வாருக்கு போகலாம். சரி வாங்க, லைட்டாக ஸ்கிப் பண்ணிடலாம். அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இதெல்லாம் விற்கணுங்க. இது என்ன இது என்ன ஸ்பெல்லு சார், இது என்ன போர்ஷன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அந்த ஸ்பெல் அண்டு சீஜ் மிஷின்ஸ்லாம் இருக்குது இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் லெவலுக்கு கொண்டு போய் விடுமாமா ஒன் ஹார்க்கு. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அது நமக்கு வேண்டாம், அதெல்லாம் நான் செல் பண்ணிடுறேன். வேண்டாம் அப்படின்னு தோன்றதெல்லாம் நான் செல் பண்ண போகிறேன். ஸோ இதை நான் நிறைய நேரம் உட்காந்து செல் பண்ணிட்டு இருந்தேன், because நமக்கு ஜெம்மு வேணும்னு சொல்லிட்டு. ஸோ கிட்டத்தட்ட இப்போ ஆறுநூறு ஜெம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் செல் பண்ணக்கப்புறம் எவ்வளோ ஜெம் வருதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. ஓகே நண்பர்களே, ஸோ இப்போ வந்துட்டு நம்மக்கிட்ட ஆயிரத்தி இருபத்தி நாலு ஜெம் இருக்குது. அதே மாதிரி அந்த ட்ரூப்ஸ் எல்லாம் வந்து பார்த்தோன்னா ரெடி ஆகிருச்சு. நான் ஸ்கிப் பண்ணிட்டேன் உங்களுக்கு வீடியோவை. ஸோ because வந்துட்டு அந்த ட்ரூப்ஸ் எல்லாம் ரெடி ஆகிறதுக்கே டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் தேவைப்பட்டுச்சு. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் உட்காந்து நான் உங்களுக்கு என்ன பேசுறது, அதனால் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதை அப்படியே தள்ளி விட்டாச்சு. இப்போ இந்த வாரில் தான் நம்ம அட்டாக் பண்ண போகிறோம். ஈஸியான பேஸ் தான். ஸோ நமக்கு ரொம்ப கஷ்டமாலாம் கொடுக்கல. அந்த ஃபிஃப்டீன்த் பேஸுமே யாரும் அட்டாக் பண்ணிட்டாங்க. சிக்ஸ்டீன்த் பேஸ் மட்டும் நம்ம அட்டாக் பண்ணால் போதும் போதும். இந்த மாதிரி நான் பாருங்கள், ஒரு ஒரு மணி நேரம் ஒரு டுவெண்ட்டி ஃபோர் மினிட்ஸ் ரெடி ஆகிட்டு இருந்துச்சு வாரில். சாரி, அந்த ட்ரூப்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டீன்த் பேஸை போட்டு தள்ளிட்டாங்க. இந்த மாதிரி சுறுசுறுப்பாக இருங்க நண்பர்கள் எல்லாரும். ஸோ கிடைக்கிற கேப்பில் உங்கள் பேஸை நீங்கள் சூஸ் பண்ணி அட்டாக் பண்ணி முடிச்சுட்டு போய்கிட்டே இருக்கணும். ஓகே, ஸோ இப்போ நான் சிக்ஸ்டீன்த் பேஸ் தான் அட்டாக் பண்ண போகிறோம். சப்பையான பேஸு, டொனேட் கூட பண்ணல அந்த டீமில். ஸோ பாருங்கள், அந்த கிளான் கேஸ்டலுக்குள்ளே டொனேட் கூட பண்ணல. ஸோ அட்டாக்கில் இறங்கிட்டோம். ஈஸியாகவே போட்டு உடச்சி விட்டு போயிடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இந்த ஏர் டிஃபென்ஸை உடைக்கிறேன். ஏர் டிஃபென்ஸும் விசார்ட் டவரும் சேர்ந்தாப்புல உடைக்கணும். வெறும் ஏர் டிஃபென்ஸை மட்டும் உடைக்கக்கூடாது. ஏர் டிஃபென்ஸும் விசார்ட் டவரும் சேர்ந்தாப்புல உடைச்சா ரெண்டு பில்டிங் உடையும். அதே மாதிரி இந்த பக்கம் ஒரு ஏர் டிஃபென்ஸ் இருக்குது, அதையும் உடைச்சிடலாம். யா, அந்த ஏர் டிஃபென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மோட்டாரும் அந்த ஏர் டிஃபென்ஸும் சேர்ந்தாப்புல உடைக்கணும். ஓகே, ஸோ இன்னொரு ஸ்பெல்லு போட்டு விட்டா அந்த ஏர் டிஃபென்ஸ் காலி. ஓகேங்க, இன்னும் ஒரே ஒரு ஏர் டிஃபென்ஸ் தான் இருக்குது. அந்த ஒரு ஏர் டிஃபென்ஸை நம்ம ட்ராகனை வச்சு எப்படி உடைக்க போகிறோம் அப்படிங்கிறத எங்கள் மேட்ரு. ஃபஸ்ட்டு ஒரு ட்ராகனை இறக்கி விட்டுருக்கேன், ஏன்னா அங்கே அந்த அங்கே இருக்கக்கூடிய பில்டிங்ஸ்லாம் கிளியர் ஆகணுங்கிறதுக்காக. ஸோ இந்த ட்ராகன் இந்த பக்கம் வந்துடும், அந்த ட்ராகன் அப்படியே அந்த பக்கம் போயிடும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம இறக்கி விட்ற எல்லா ட்ராகனும் ஸ்ட்ரைட்டாக ஏர் டிஃபென்ஸ் நோக்கி போகிற மாதிரி இறக்கி விடணும். ஓகே, இப்போ இந்த ஆர்மி கேம்ப் மட்டும் உடையட்டும். அந்த பக்கம் அந்த எலிக்சர் கலெக்டர் உடஞ்சிருச்சா? இப்போ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு ஸ்டோரேஜுக்கு எய்ம் பண்ணி நான் எல்லாத்தையுமே இறக்கி விட்றேன். கோல்டு ஸ்டோரேஜுக்கு அடுத்தது அந்த ஆர்ச்சர் டவரை உடைப்பாங்க. ஆர்ச்சர் டவருக்கு அடுத்தது ஏர் டிஃபென்ஸுக்கு தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். ஓ, ஸ்ட்ரைட்டாக ஏர் டிஃபென்ஸ்க்கு வந்துட்டாங்கங்க. ஸோ பரவாயில்ல, எல்லா ட்ராகனும் இப்போ ஸ்ட்ரைட்டாக ஏர் டிஃபென்ஸ்க்கு வந்து ஓகே, ரெண்டு ட்ராகன் வந்திருக்காங்க, எல்லா ட்ராகனும் வரல. ஸ்ட்ரைட்டாக ரெண்டு ட்ராகன்ஸ் ஏர் டிஃபென்ஸ்க்கு வந்ததுனால ஈஸியாகவே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடத்த கிராஸ் பண்ணி வந்துட்டோம்.
ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் எடுத்த உடனே எல்லா ட்ராகனையும் இறக்கி விட்டுருந்தீங்கன்னா அது அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி ரெண்டு பக்கமாக பிரிஞ்சு போயிடுவாங்க. நடுவில் இருக்கிற ஏர் டிஃபென்ஸ்க்கு வரவே மாட்டாங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு ஒன்று இறக்கி விட்டு அங்கே இருக்கக்கூடிய பில்டிங்ஸ்லாம் கொஞ்சம் கிளியர் பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஸ்ட்ரைட்டாக ஏர் டிஃபென்ஸை நோக்கி அந்த எய்ம் வர்ற மாதிரி செட் பண்ணி ட்ராகன்ஸ் இறக்கி விடணும். ஸோ இதெல்லாம் விளாட கற்றுக்க கற்றுக்க தான் வரும். ஸோ இந்த மாதிரி தான் ட்ராகனை வச்சு எனக்கு நல்லாவே விளாட வருது. ஸோ எப்படி இறக்கி விட்டா எங்கே நம்ம ட்ராகன்ஸ் போவாங்கன்னு ப்ரெடிக்ட் பண்ணி விளாட வருது. ஆனால் ஹாக் ரைடர் விஷயத்தில் நான் தோற்று போயிடுறேங்க. அது என்னன்னு தெரில. ஹாக் ரைடர் விஷயத்தில் நான் தோற்று தோற்று போயிடுறேன். ஏன்னா ஹாக் ரைடர் வச்சு நான் விளாண்டதில்லை இல்லையா. ஸோ ஹாக் ரைடர்ஸும் டிஃபென்ஸை நோக்கி போகிறாங்க. எங்கே இறக்கி விட்டா எந்த டிஃபென்ஸை நோக்கி ஃபஸ்ட்டு எங்கே போவாங்க? கொத்து கொத்தாக இறக்கி விடணுமா, தனித்தனியாக இறக்கி விடணுமா, இல்லை மொத்தம் நாற்பது ஹாக் ரைடர்லாம் எடுக்கவே கூடாதா, ஹாக் ரைடர்ஸ்லாம் சும்மா ரெண்டு மூணு தான் எடுத்துக்கணுமா, எதுவுமே எனக்கு புரிய மாட்டேங்குது. ஸோ விளாட விளாட தான் தெரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஹாக் ரைடர் அட்டாக் நான் பண்ணது கிடையாது பெருசாக. ஹாக் ஹாக் ரைடர் அன்லாக் பண்ணுவேன், ஆனால் அதெல்லாம் எடுக்கவே மாட்டேன். நான் ட்ராகனை வச்சாதான் விளாண்டுருப்பேன். பட் உங்களுக்கு கண்டென்ட்டுக்காக தான் இந்த ஹாக் ரைடர்லாம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே நம்ம மூணு ஸ்டார்ஸ் அடிச்சாச்சு. இன்னொரு பேஸுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு கொடுத்துருக்காங்க. எத்தனாவது இடத்துல இருக்குது? பதி பதிமூணாவது பதினெட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பேஸ். ஸோ கீழே கீழே வந்துட்டே இருக்கும். ஓகே, இந்த பதினெட்டாவது இடத்துல இருக்கக்கூடிய பேஸ் தான் நம்ம இப்போ அட்டாக் பண்ண போகிறோம். என்னுடைய பேஸ் பதினேழாவது இடத்துல இருந்துச்சு. நான் பதினாறு அண்ட் பதினெட்டை வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் பண்ணுறேன். ஓகே, ஸோ இது ஈஸியாகவே நம்ம அட்டாக் பண்ணி முடிச்சிடலாம். கிளான் காஸ்டலுக்குள்ளே எந்த ஒரு இதுவுமே கிடையாது. ஈஸியாகவே நம்ம அட்டாக் பண்ணி முடிச்சிடலாம் தான் நினைக்கிறேன். சரி வாங்க உள்ளே பூந்துடலாம். ஓகேங்க, ஸோ ஏர் டிஃபென்ஸ் எல்லாம் லூசுத்தனமாக வெளியே வச்சிருக்கான். ஒரே ஒரு ஏர் டிஃபென்ஸ் தான் உள்ளே வச்சிருக்கான். ஸோ அந்த ஒரு ஏர் டிஃபென்ஸையும் அப்படியே அந்த ஆர்ச்சர் டவருக்கு சேர்ந்தாப்பில் போட்டு ஏர் டிஃபென்ஸையும் முடிச்சாச்சு, ஆர்ச்சர் டவரையும் முடிச்சாச்சு. அந்த பக்கம் பாருங்கள், லூசுத்தனமாக ரெண்டு ஏர் டிஃபென்ஸை வெளியே வச்சிருக்கான். ஸோ அவனை அதை போட்டு தள்ளுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஸ்பெல் இருந்தாவே போதும். ஒரு ஒரு ஏர் டிஃபென்ஸ் காலி பண்ணிடலாம். ஓகே, ஸ்பெல்லு வச்சு வந்து பார்த்தீங்கன்னா மூணு ஸ்பெல்லு போட்டு விட்டேன். ஸோ பக்கத்தில் இருக்கிற ஆர்ச்சர் டவர் காலி. இந்த இதை மட்டும் இறக்கி விட்டுறலாம், அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஸோ இன்னும் ஒரே ஒரு இதுதான் இருக்குது. ஸோ இங்கே ஒம்பது ட்ராகன்ஸே இறக்கி விட்டுறேன் நான். ஓகே, ஃபஸ்ட்டு ரெண்டு இறக்கி விட்றேன். ஓகே, இந்த மூணு ட்ராகன்ஸே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவ்வளோதான். பேஸை இதுவே கவர் பண்ணிடணும். அஞ்சு ட்ராகன் நம்ம சேவ் பண்ணலாம். இந்த ட்ராகன்ஸே போதும், பேஸெல்லாம் கவர் பண்ணிடும். லூசுத்தனமாக வால் எதுக்குங்க சைடில் வச்சுருக்கான்? வால் பாருங்கள், நாலு மூலையில் நாலு வச்சுருக்கான். இது எதுக்கு இந்த மாதிரி வச்சுருக்கான்னு சொல்லிட்டு தெரில. வாலில் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக டேமேஜ் எல்லாம் கிடையாது. என்னமோ பண்ணி வச்சுருக்கான் பயப்புள்ள. ஓகே, இன்னும் ரெண்டு ட்ராகன்ஸ், ஒரு ட்ராகன் இருக்கா, இறக்கி விட்டாச்சு எல்லாத்தையுமே. ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக கவர் பண்ணுறதுக்காக தான் இப்படி இறக்கி விட்ருக்கோம். அடாடாடா, இந்த இடத்துல ஒரு மிஸ் ஆயிடுச்சு மிஸ் ஆயிடுச்சுங்க. சரி விடுங்க, நம்மக்கிட்ட கிளான் காஸ்டில் ஒரு ட்ரூப் இருக்குல்ல, ஒரு வேளை டைம் பத்தலைன்னா இந்த கிளான் காஸ்டில் ட்ரூப்பை இறக்கி விட்டு முடிச்சிடலாம். உள்ள ட்ராகன் இருக்குது, நம்ம ஷேடோ கிங் ப்ரோ அனுப்பிச்சது தான். ஸோ ஒரு வேளை டைம் பத்தலைன்னா இறக்கி விடலாம், டைமெல்லாம் பத்திரும். பாருங்கள், கிட்டத்தட்ட இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் வாங்கியாச்சு. டவுன் ஹால் அடித்தா முடிஞ்சே போச்சு பேஸு.
ஓகே, ஒரே ஊது ஊது முடிஞ்சிருச்சுங்க. நைன்ட்டி பர்சன்டேஜ்க்கு மேலே வாங்கிட்டோம். ஸோ இப்போ ஸ்ட்ரைட்டாக அங்கே போயிடலாம். ஒன் மினிட்டுக்கு மேலே இருக்குது. ஸோ நான் கூட கிளான் கேஸ்டல் ட்ரூப்பை இறக்கி விட்டுருவோமா, வேஸ்ட் ஆயிருமோன்னு நினச்சேன். பரவாயில்ல பரவாயில்ல, காப்பாற்றிட்டாங்க டிராகன்ஸ். ஓகே நண்பர்களே, ஸோ மூணு ஸ்டாரை நம்ம அடிக்க போகிறோம். ஊதுறோம், அப்படி அடிச்சாச்சு மூணு ஸ்டார். ஸோ இந்த இடத்துல இந்த எபிசோட முடிச்சுக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட் எபிசோடில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் நைனுக்கு போயிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா மேக்ஸிமம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எல்லாமே மேக்ஸ் பண்ணியாச்சு town hall eight. So next town hall nine போக போகிறோம். விச் அட்டாக்லாம் பண்ண போகிறோம். ஸோ அதெல்லாம் புதுசாக இருக்க போகுது எனக்கு, எப்படின்னு சொல்லிட்டு தெரில. ஓகே நண்பர்களே, ஸோ நெக்ஸ்ட் வாரில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு நான் எல்லாரையுமே எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நல்லா நிறையா பேர்த்த நான் எடுப்பேன். ஓகே, ஸோ இந்த பாருங்கள், முப்பது பேர்த்த எடுத்து முப்பது பேருமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக தேர்ட்டி விசஸ் தேர்ட்டிலாம் எடுக்கலாம். தேர்ட்டி ஃபைவ் விசஸ் தேர்ட்டி ஃபைவ்லாம் போடலாம். ஸோ அதெல்லாம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. இந்த இடத்துல நான் இந்த எபிசோட முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் டவுன் ஹால் நைனில் சந்திக்கலாம். ஸோ கண்டிப்பாக டவுன் ஹால் நைன் தான் நெக்ஸ்ட்டு. ஓகே நண்பர்களே, bye bye, see you in the next video.